என்னண்ணே இங்க நிக்கிறீங்க?
இது முனீஸ்வரன் கோயில் வரைக்கும் போகணும். நம்ம குப்புசாமி மாட்டு வண்டி கட்டிட்டு வருவான், அதுல ஏறி போலான்னு வெயிட் பண்றேன்.
என்ன விஷயம் போறீங்க?
இந்த கோயில் பூசாரி பத்துக்கு பத்துல ஒரு இடம் கேட்டு இருந்தா பாரு, இந்த இடத்த செலக்ஷன் பண்ணிருக்கேன் பாரு.
என்னண்ணே இது குட்டிச்சோறு மாதிரியா இருக்கு?
பூசாரிக்கு போறாதா புள்ள குட்டியா பத்துக்கு போறான்.
அண்ணே good morning.
Good morning.
Good morning அண்ணே.
ஏய் என்ன ஓ படிச்சவனாடா நீ? ஒருத்தன் குட் மார்னிங்னு சொன்னா பதிலுக்கு நம்மளும் குட் மார்னிங்னு சொல்லணும். ஒருத்தன் வணக்கம்னு கையெடுத்து கும்பிட்டா பதிலுக்கு நம்மளும் வணக்கம்னு கையெடுத்து கும்பிடணும். அதுதான் தமிழருடைய பண்பாடு. யாருடைய பண்பாடு?
தமிழருடைய பண்பாடு.
ஆ இல்ல நான் மாட்டு வண்டியில போறேன்.
சரி வாங்க ஏறுங்க. அட ஏறுங்கன்னு விட்டுட்டு போறேன்.
அட வேணாண்டா, கம்பல் பண்றியே.
அட ஏறி உட்காருங்க அண்ணா. உட்காருங்க.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்ப்பா. ஐயோ எங்க அண்ணனை காணோம்? அண்ணா அண்ணா, ஏன்னா கொஞ்சம் பார்த்து விடக்கூடாது?
நாயே, சைக்கிள்ல போகும்போது அவனே ரெண்டு கை எடுத்து கும்பிடுற.
அண்ணா நீங்க தானே சொன்னீங்க யார் வந்தாலும் சலாம் போடணும், கையெடுத்து கும்பிடணும்னு. அப்புறம் தமிழர் பண்பாடு என்ன ஆகுறது?
நீ ஒரு கை பிடிச்ச என்ன தூக்கி விடு, மேல வந்து தமிழர் பண்பாட்டை நான் காட்டுறேன்.
சரிங்கண்ணே.
வாங்க. அப்படி
வணக்கம்.
சேச்சா சேச்சா, எங்க பார்த்தாலும் ஒரே முகமுடி கொள்ளையா இருக்குப்பா. நைட்ல நிம்மதியா தூங்க முடியல. எங்க நம்ம வீட்டுக்குள்ளேயும் பூந்து கொள்ளை அடிச்சிட்டோன்னு பயமா இருக்கு.
இவர் யார் தெரியுமா?
யாரு?
டாடா பிர்லா இல்ல, அவங்களோட பார்ட்னர். வீட்டுல தங்கமும் வைரமும் பூட்டி வச்சிருக்காரா, அத முகமூடி கொள்ளக்காரனுக்கு வந்து திருடிட்டு போயிருவாங்களாம். டேய், டீ குடிச்சி அது காசு வச்சிருக்கிறியா?
இல்லைங்க, அக்கவுண்ட்.
சிங்கிள் டீ அக்கவுண்ட் சொல்ல போறான். முகமூடி கொள்ளக்காரங்களை பத்தி பேச்சு. பேப்பர் ஒண்ணுதான், அதுவும் ஓசிதானா?
இல்லைங்க, கடைக்காரது.
போட்டு போடா போடா. ம், காலங்காத்தால எந்திரிக்க வேண்டியது, கக்கூஸ் கூட போறது இல்ல, காப்பி கடைக்கு வர வேண்டியது, ஓசியில பேப்பரை படிச்சுட்டு உலக லெவல்ல அரசியல் பேசுறது. டேய் போடா, பேப்பரை போட்டு போடா. ஆட வெண்ண மகன.
ஆமா, இவன் பெரிய யோகியம். வீட்டுல வர காப்பியும் துண்டு பீடியும் குடிக்க வேண்டியது. இதுல அடுத்தவனுக்கு அட்வைஸ் வேற. வாய மூடுடா டேய்.
டேய், நீயா பேசுன?
நான் உங்களோட தான் இருக்கேன். நான் எங்க பேசுனேன்?
நீ பேசுனியா? ஓ
அண்ணே, உங்களை பத்தி விஷயம் தெரிஞ்சவன் தான் ஒளிஞ்சிருந்து குரல் கொடுக்குறாங்க.
ஆ ஆ ஏம்பா முழுசா இத்தனை ஆம்பளைங்க இங்க இருக்காங்க, அது என்ன அந்த பொண்ணு உன்னை பார்த்து கண்ணடிக்குது?
அதுக்கெல்லாம் மச்சம் வேணும்ண்ணே.
ஆமாங்கண்ணா, இவன் முதல்ல ஒரு மச்சம் இருக்குதுண்ணே.
ஏய் சுமரா, அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க.
ஏ விடுங்கடா, இத்தனூண்டு மச்சத்துக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனையா பேசிட்டு இருக்கீங்களே.
இல்லண்ணே, இது மான பிரச்சனை. இவன் முதல்ல மச்சம் இல்லைன்னா நான் இவனுக்கு ஐம்பது ரூபா கொடுத்துட்றேன். நீங்க வேணா நடுவுல இருந்துக்குண்ணே.
சரிப்பா.
ஆ, இவர் நடுவர். ஆமா, இது பெரிய காவிரி பிரச்சனை.
ஆமாங்க,
இவர் நடுவரா இருந்து தீர்த்து வைக்க போறாரு. இவெல்லாம் ஓரமா நிக்க வேண்டிய பையன். எந்திரிச்சு ஓடுறா.
அண்ணா இருங்கண்ணே. ஏய், இன்னைக்கு தான் என்கிட்ட வசமா மாட்டிக்கிட்ட நீ. என் முதுகுல மச்சம் இருந்தா நான் உனக்கு ஐம்பது ரூபா கொடுத்துறேன். மவனை இன்னைக்கு உதைக்கிற உதையில இனிமே இந்த மாதிரி பந்தயம் கட்டுறதே விட்டுறணும் நீ.
டேய், நடுவருக்கு கொஞ்சமாவது மரியாதை கொடுத்தியாடா நீ? வர அந்த பக்கம் கட்டா சட்டைய
கழட்டுறேன்.
இல்லையே.
ஏடா எனக்கு தெரியாம எப்படிடா என் முதுகுல மச்சான்? ஏய், இனிமே எனக்கு தெரியாம பந்தயம் கிந்தயம் பிடிச்ச பின்னி போடுவான் பின்னி.
இவனை பின்ன முடியாதுப்பா, உருட்டி விடுறேன்னு சொல்லு.
ஐயோ, எனக்கு மட்டும் இந்த மச்சம் இருந்துச்சுன்னா இந்த ஐம்பது ரூபா நான் வாங்கிருப்பேனே.
டேய், இப்போ உனக்கு மச்சம் தானே வேணும், வாடா.
ஆ
சட்டை கழட்டுறா.
ஆ ஆ
ஏய், இதாண்டா மச்சான், இத வச்சு லட்சக்கணக்கில் சம்பாதிச்சுட்டு போ. வாங்க, இன்னும் யாருக்கு வேணும் மச்சான்? மச்சம் வேணுங்கிற சொச்சம் வேணுங்கிற வாங்கடா, வாங்க. இந்த மச்சான் மச்ச
பொதுமக்கள் கவனத்திற்கு, கிராமங்களில் திருடர்கள் நடமாட்டம். இந்த திருட்டில் இரண்டு பேர் சம்பந்தப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இவர்கள் பிளாஸ்டிக் பொருள் பற்ற வைப்பவர்கள் போலவும் பாத்திரம் பெயர் வெட்டுபவர்கள் போலவும் வருவார்கள். இவர்களை உயிருடன் பிடித்து கொடுப்பவர்களுக்கு ரூபாய் ஐயாயிரம் சன்மா.
பேர் வெட்டுறது, பாத்திரங்களுக்கு பேர் வெட்டுறது. அண்டா குண்டா எவர் சில்வர் பாத்திரம், கரண்டி கிண்ணி டம்ளர் எல்லா பாத்திரங்களுக்கும் பேர் வெட்டுறது.
அண்ணா அண்ணா, அந்த உட்கார்ந்திருக்க பார்ட்டி அவங்க நம்மளே பாக்குறாங்க. அவங்களுக்கு போய் முத வெட்டிடுவோமா?
ஏப்பா இங்க வாங்க, ரெண்டு பேரும்
வர்ற அண்ணா அண்ணு
வாங்க. ஆ
பேர் வெட்டுறது.
நிறுத்தப்பா. எழுத்துக்கு எத்தனை பைசா வாங்குற?
இன்சியலுக்கு பத்து பைசாங்கண்ணா, முழு பேருன்னா ஐம்பது பைசாங்கண்ணா.
ஆ, ரொம்ப அதிகமா இருக்க.
ஆ சரிங்கண்ணா, மொதல் போனி நாற்பது பைசா வச்சுங்கண்ணா.
ஏண்டி காமாட்சி, இவனுங்களை பார்த்தா பேப்பர்ல போட்டிருக்கிற அவனுங்க மாதிரியே இல்லை.
ம்,
என்னங்க நீங்க மட்டும் குசு குசுன்னு பேசுறீங்க?
ஆமாங்க.
ஏண்டா அவரு பொண்டாட்டி அவரு குசு குசுன்னு பேசாம ஒன்னையா பேச விடுவாரு?
அட நமக்கு வேலைக்கு நேரம் ஆகுதுல.
ஆஹா, பையன் வேலைக்கு நேரமாச்சுங்கிறான்.
ம், அடியே போய் பாத்திரத்தை எடுத்துட்டு வா. மாட்டினா ஐயாயிரம் ரூபாய் கிடைக்கும். ம்,
ஏங்க உங்க வீட்டுல நாய் இருக்கா?
இருக்காது, அதான் இவர் இருக்காருல்ல.
ஏன்?
எது கேக்குற?
இல்ல எங்களுக்கு கொஞ்சம் அலர்ஜி.
ஆமா, நான் இருந்தா இவன் கடிச்சு வச்சிருவான்.
அதான் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது இல்ல.
சும்மா இருடா, மொத கஸ்டமரை கெடுத்துறாதடா.
அண்ணே, நம்ம கஸ்டமரோட இன்வால்வ் ஆகணும்னே, அப்பதான் நம்ம தொழில் டெவலப்மெண்ட் ஆகும்.
ஓ,
ஆ, வை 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 வை.
ஏங்க அம்மாவுக்கு வெட்டிட்டுங்களா?
யோ, பாத்திரத்துக்கு வெட்டியா?
அதாங்க.
பெரிய பாத்திரத்துக்கெல்லாம் என் பொண்டாட்டி பேரு காமாட்சின்னு வெட்டிரு, சின்ன பாத்திரத்துக்கெல்லாம் என் பேரு வெட்டிரு.
அண்ணன் பேர் என்னங்க?
என் பேரு அழகு நம்பி.
அழகு தும்பின்னு வெட்டிட்டுங்களா?
ஏய்யா
ஏன் கொஞ்ச நாளைக்கு பேரை மாத்தி வச்சா நாட்டுக்கு என்ன கெடுதலாம்.
யோ, சொன்னதை செய்யா.
சரிங்கண்ணா.
ஏன் மாமே உங்க கழுத்துல நடக்கிற அவளும் கவரிங்க இல்ல ஒரிஜினல் தங்கமா?
என்ன? ஆ
என்ன இவன் ஏடா கூடமா கேள்வி எல்லாம் கேக்குறான்? இன்னைக்கு என்னமோ நடக்க போகுது.
ஏங்க வீட்டு பின்னாடி கதவு இருக்கா?
ம்
இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன? ஏயா கேக்குற?
இல்ல ஒரு சேஃப்டிக்கு தான்.
அடியே, சந்தேகமே இல்லை, இவனுங்க திருடனுங்களே தான்.
ஆ ஆமாங்க. ஆ ஆ சரிங்க.
நீ பின்வாசல் பக்கமா போய் ஆட்களை ரெடி பண்ணு. இவனுங்களை பிடிச்சு கொடுத்தா நமக்கு ஐயாயிரம் ரூபாய். போ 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 போ.
ஏங்க யூரின் போகணும், கொல்ல பக்கம் இடம் இருக்கா?
இருக்குதே, போங்க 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 போங்க.
திரும்பி பாரு, ஊரே திரண்டு வருது. சிக்கனா கஞ்சி கஞ்சி ஆக்கிடுவானுங்க. இருக்கு
இங்க வச்சுக்க. படுவா ராஸ்கோல், இனிமே என்கிட்ட சேரவே சேராது. பேர் வெட்டுறது, பாத்திரங்களுக்கு பேர் வெட்டுறது, அண்டா குண்டா சோம்பு பக்கெட்டு கரண்டி கிண்ணா எல்லாத்துக்கும் பேர் வெட்டுறது, பேர் வெட்டுறது.
இந்தாப்பா பேர் வெட்டுறவரே, இங்க வா. என் பொண்ணுக்கு கல்யாணம்.
ஐயோ, என்னையும் ஒரு மனுஷனா மதிச்சு கல்யாணத்துக்கு கூப்பிட்டீங்களே, ரொம்ப சந்தோஷம்.
அது இல்லையா, என் பொண்ணுக்கு கல்யாணம், சீர்சந்தி பாத்திரம் எல்லாம் வாங்கியிருக்கோம், அதுல பேர் வெட்டணும்.
வெட்டிட்டா போகுது.
ஆமா
ஆமா, கூலி எவ்வளவு?
இன்சியலுக்கு பத்து பைசாமா, முழு பேர் வெட்டுறதுன்னா ஐம்பது பைசாங்க.
என்னது, நீ போய் பாத்திரம் எடுத்துக்கிட்டு வா.
ம்,
இனிஷியலுக்கு நீங்க சொன்னது கரெக்டுங்க. முழு பேருக்கு ஐம்பது காசு ரொம்ப ஜாஸ்திங்க.
என்னங்க ஐம்பது காசு உங்களுக்கு ஜாஸ்தியா தெரியுதா?
ஆமாங்க.
சரி, நீங்களே ஒரு தொகை சொல்லுங்க.
ஒரு எட்டனா போட்டுங்களா?
என்னது எட்டனாங்களா? என்னங்க ரொம்ப குறைச்சிட்டீங்க நீங்க.
ஏதோ இல்லாத பட்டவன். ஆ வாமா.
சரி வெட்டிடுறேங்க.
ஆ
இதெல்லாம் சீர் கொடுக்குற பாத்திரம்.
ஆமாங்க, இன்ஸ்டால்மெண்ட்ல வாங்கினது.
யார் பேருங்க வெட்டுறது?
எங்க பொண்ணு பேர் தானுங்க.
ஆஹா, பாப்பா பேருங்க?
பீனா சோனா கோமதி என்கின்ற மகேஸ்வரி என்கின்ற மனோரஞ்சித பூங்கொடி பொற்கொடி பார்வதி பரமேஸ்வரி.
டேய் நிறுத்துறா. உனக்கு எத்தனை பொண்ணு?
ஒரு பொண்ணு தானுங்க.
ஒரு பொண்ணுக்கு எத்தனை பேர் வச்சிருக்க?
செல்லம்மா வச்சதுங்க.
இது ஒரு பேரா?
ஆமா.
கல்யாண பத்திரிகையில இந்த பேரத்தை அடிச்சிருக்கிறியா?
ஆமா.
அப்போ ஒரு பையன் கல்யாணத்துக்கு வர மாட்டான்.
ஏ
பேரை படிக்கிறதுக்குள்ள முகூர்த்த வேலை முடிஞ்சு போயிடும், இல்லைன்னா மூச்சு முட்டி செத்து போயிருவானுங்க.
ஆ யோ, அதெல்லாம் உனக்கு எதுக்கு? இப்ப என்ன சொல்ற நீ?
முழு பேர் வெட்டுறதுன்னா மூணு ரூபா கொடு.
எதுக்கு ஒரு பேருக்கா? கட்டுப்படி ஆகாது, எடுத்து உள்ள வைடி.
எடுத்துட்டாங்க.
பாத்திரத்துக்கு நேம் வெட்டுறது சார், பாத்திரத்துக்கு நேம் வெட்டுறது மேடம், பாத்திரத்துக்கு நேம் வெட்டுறது. ஹிந்தி இங்கிலீஷ் தமிழ் ஆல் பாசையில பேர் வெட்டுறது.
டேய், நீ எப்ப இந்த தொழிலுக்கு வந்த?
ஜஸ்ட் ஒன் வீக், அதாவது ரெண்டு நாள்.
டேய், இந்த தொழிலை பத்தி உனக்கு ஏதாவது தெரியுமாடா?
ஆமா, பெரிய இந்த தொழிலு, கண்ணு பார்த்தா கை செய்யாதா?
பாக்குறதுக்கு கண் இல்லாம செய்யறதுக்கு கை இல்லாம பண்ணி போடுவோம், ஓடி போயிரு.
கத்திய தீட்டாதீங்க, புத்திய தீட்டுங்க. வேணா நம்ம தொழில மோதி பாத்திரலாம்.
ஆ, முப்பதாயிரம் பேர் வேலை செய்யற ஒரு ஃபேக்டரி, இதுல ரெண்டு பேரும் மோதி பாக்குறதுக்கு மொத்த முதலீடே ஒரு சுத்திலும் வெட்டிரும்பு. இதுல என்னடா மோதி பாக்குறது?
அட ஏன் சும்மா கத்துற? அந்த தம்பிய பார்த்தா நல்லா தொழில் செய்யற தம்பி மாதிரி தெரியுது. அது போட்டுக்கிற சட்டை என்ன, பூடுஸ் என்ன, கொழா என்ன, பெல்ட் என்ன, கையில பை என்ன.
முக்கியமானது விட்டீங்களே.
அது கடைசியில தொங்குறதுக்குடா.
ஏங்க இந்த தம்பிகிட்டே பேர் வெட்டிக்கலாங்க.
வெட்டிடுவோம். ஏன்பா நீ எவ்வளவு கேக்குற?
இவர் எவ்வளவு கேட்டாரு?
ஒரு பேர் வெட்டுறதுக்கு மூணு ரூபா கேக்குறாரு.
எனக்கு ஒன்னாயிரம் கொடுத்தா போதும்.
அட சீப்பா இருக்குதே, வையி உட்காந்து வெட்டுங்க.
ம்,
ஆ ஆ ஆ
இவங்கிட்டே வெட்டிங்க. இவனு என் சிஷ்யன் தான். ரெண்டு பேர்ல யாருகிட்ட வெட்டிட்டா என்னங்க?
ஆ ஆ
ஆறா ஒண்ணுங்க. மொத மொதன்னு பேர் வெட்டுறது காலி குடத்தை கொடுத்துடாதீங்க.
ஆ
நிற குடம் தண்ணியோட கொடுங்க, அப்பதான் பேர் விளங்கும்.
அண்ணே, உங்களுக்கு இவ்வளவு பெரிய மனசுன்னு தெரியாம போச்சுன்னு என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
டே, நான் என்னடா உன்னை ஆசீர்வாதம் பண்றது? நீ பேரை வெட்டி முடி, அப்புறம் இவங்க எல்லாம் சேர்ந்து உன்னை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க.
சரிங்க அண்ணே.
இதுல வெட்டுங்க.
அப்ப வெட்டட்டுமா?
ஆ வெட்டு. டேய் என்னது?
உங்களை வேண்டிக்கிறேன்.
ஆ வேண்டிக்க.
ஐயோ, என்ன தண்ணி வருது?
ஐயோ,
என்னடா அது? பாம்பு கடி, தேள் கடி, பூரான் கடி மற்றும் பல கடிகளுக்கு அணுகவும். மேலும் ஆடு மாடுகளுக்கு ஆண்மை குறைவா உடனே அணுகவும். இப்படிக்கு வைத்திய சித்தர், வைத்திய சிகாமணி, வைத்திய மாமணி, வைத்திய ஜடாமுனி, நாட்டு வைத்தியர் நல்ல தம்பி. இந்த ஊர்ல நமக்கு தெரியாம இப்படி ஒரு தேவை இருக்கான், பாத்துருவோம்.
என்ன ஏதோ நுழைஞ்ச மாதிரி தெரியுது.
டேய்
வாங்கண்ணே.
என்னடா இங்க?
ஏன் விடுதான் நான் தான்.
அப்ப வைத்தியரே நீயா?
ஆமா, உங்களோட சேர்ந்து முன்னேறலாம்னு பார்த்தா அங்கே அடி உத.
சரி அதை விடுறா. நீ எப்படி வைத்தியரான?
இது என்ன பெரிய வித்தையா? ஒரு வைத்தியர் நாலு நாள் போய் சேர்ந்தேன், கத்துட்டு ஓடியாந்தேன்.
நாலே நாள்லயா? ஆச்சரியமா இருக்க. அப்போ இப்ப நீ வைத்தியர்?
Yes, I am a doctor.
இது மியா மியா டாக்டரா?
I am a doctor.
யோ மியா மியா டாக்டரியா?
டாக்டர், என் மாட்டுக்கு பத்தாவது ஊசி போடணுங்களே, எப்போ போடுறீங்க?
Yes.
டேய் என்கிட்ட ஆயிரம் ரூபாய் பணம் வாங்குறீல்ல, எப்ப தர போற?
அண்ணா, என் மாடு நாளைக்கு கண்ணு போடும்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. அந்த பெரிய மாட்டை வித்து உங்க கடன் அடைச்சிடுறேன்.
டேய் எனக்கு தெரியாம உங்ககிட்ட மாடு
வெளியே கட்டிருக்கண்ணே, வாங்க பார்க்கலாம்.
வா. டேய் வாடா.
இதானே என் மாடு?
எது?
இதான்.
ஏண்டா இந்த மாடு ஊசி போட்டா கண்ணு போடுமா?
ஆமாண்ணே, இந்த மாடு வாங்கி அஞ்சாறு வருஷமாச்சு, சினையாவே இல்லை. அப்பதான் இந்த டாக்டர் கண்ணு திறந்து பார்த்தாரு. பத்து ஊசியில உன் மாடை சினையாக்கிறேன், ஊசிக்கு நூறு ரூபாய் கொடுன்னாரு. நேற்று வரைக்கும் ஒன்பது ஆச்சு, இன்னைக்கு பத்தாவது ஊசி போட வந்திருக்கேன். நாளைக்கே என் மாடு சினையாயிடுங்க.
ம், இவன் ஊசி போட்டா இந்த மாடு கண்ணு போடுமாடா?
என்னென்ன கேனத்தனமா பேசுறீங்க? விஞ்ஞானம் வளர்ந்துருச்சுல.
யாரா கேனைய? நீ கேனைனா நான் கேனைனாடா? ஊசி போட்டா காளை மாடு கண்ணு போடுமாடா? டேய் காளை மாடு கண்ணு போடுமாடா?
குனிஞ்சு பாக்கலங்க இது வரைக்கும். நான்
குனிஞ்சு பார்க்காம நீ என்ன ஊசி கொம்பலியாடா போட்ட?
இல்ல முதுகுல போட்டேன்.
முதுகுல போட்ட, மூக்குல போட்டேன். உள்ள என்னமோ பிரமாதமா பேசுன. இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு எங்காவது எச்சி தொட்டில போய் படுத்துங்கடா. எடா அந்த நைன் ஹண்ட்ரட். யோ நீங்களும் அப்படித்தாயா? நியாயமா வாங்கின கடனை கொடுக்க மாட்டீங்க. இப்படி சீட்டிங் பண்ற ராஸ்கல்களுக்கு பொண்டாட்டி தாலியை வித்து கொடுப்பீங்க. மாட்டை புடிச்சு போயா.
டேய், இனிமே உன் வைத்தியத்தால மனுஷனுக்கு ஏதாவது ஒண்ணானாலும் மன்னிச்சிருவேன். ஆனா மிருகங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சு உன்னை மன்னிக்கவே மாட்டேன் நல்ல தம்பி. அப்புறம் நான் கெட்ட தம்பியா மாறிடுவேன். என்ன தம்பி?
சரி தம்பி.
வரட்டுமா தம்பி? மோ, உன்னை கோழி அடிச்சு குழம்பு வைக்க சொன்னா நீ என்ன ஊரை சுத்திட்டு திர்ற?
குழம்பு வைக்கலான்னு தான் நினைச்சேன்டா. ஆனா நம்ம வீட்டு கோழிக்கு ரத்த கொதிப்பு வந்துருச்சு.
என்னது கோழிக்கு ரத்த கொதிப்பா? என்ன பண்ணுச்சு?
அதான் துள்ளி துள்ளி குதிக்குதே. டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போனேன், அவர் பெட்ல சேர்க்க சொன்னாரு, சேர்த்துட்டேன்.
கோழிய பெட்ல சேர்க்க சொன்னாரா? அது எந்த டாக்டரு?
அதான் நம்ம நல்ல தம்பி.
ஐயோ, அவனா பெட்ல சேர்க்க சொன்னா? நீ வாமா. எங்கடா என் கோழி?
கோழி என்ன? நம்ம கோழி என்ன?
நம்ம கோழியா? என் கோழி எங்கடா?
உங்க கோழி தானே? அம்மா, அந்த கோழி என்னாச்சு?
கொதிக்குதுடா.
கொதிக்குதாம்ண்ணே.
கொதிக்குதா? அம்மா, கோழி அவன் என்ன சொல்லி வாங்கினா?
பெட்ல சேர்க்கிறேன்னாரு.
எதுக்குடா பெட்ல சேர்க்கணும்?
ஐயோ, ரத்த கொதிப்புனே.
டேய், ரத்த கொதிப்புனா என்னன்னு தெரியுமாடா உனக்கு?
தெரியாது.
Blood pressure. கோழிக்கு எங்காவது பிளட் பிரஷர் வந்திருக்குதா கேள்விப்பட்டிருக்கடா?
சமீபத்துல வந்தா கேள்விப்பட்டனே.
எங்க வீட்டுல நாய் இருக்கு, அதுக்கு பிளட் பிரஷர், அதை அடிக்க வேண்டியதான் நீ. இப்ப நீ கோழி என்ன பண்ண
அண்ணே, உங்க கோழியோட சோக கதையை கேளுங்க அண்ணே.
சொல்லு.
உங்க கோழி கழுத்துல ஒரு சின்ன கட்டி இருந்துச்சு. அதை ஆபரேஷன் பண்ணலாம்னு கத்தி எடுத்து அப்படி நைஸா வச்ச கொஞ்சம் ஆழமா போச்சு.
ஆழமா போச்சா இல்ல நீ போக வச்சியா?
இல்லடா, தலை போச்சுண்ணே.
அறுத்துட்டியா? அறுத்த கோழி என்ன பண்ண?
செத்து போச்சுண்ணே. மண்ணுல போச்சா வீணா போயிரும் பாருங்க. அதனால மனுஷன் வகுத்துக்குள்ள போச்சலாம்னு குழம்பு வச்சு சொல்லிட்டேன். ஒரு வாய் சாப்பிட்டு போறீங்களா?
ஒரு வாய் இல்ல, அத ரெண்டு வாய் இப்ப சாப்பிட போகுது.
அப்படியா? அம்மா, எங்கம்மா கூப்பிடுறேன்?
அம்மா எங்கம்மா நான் கூப்பிட்டேன்டா.
கூப்பிடுங்க, சீக்கிரம் அந்த குழம்பு எடுத்துவாமா.
கூப்பிடுறா,
சரியான டுபாக்கூர் குடும்பமா இருக்குடா. வரட்டும் அவன் இன்னைக்கு.
ஏய், குழம்பு வாங்கடா. அம்மா, கோழி அறுத்தது இவன், குழம்பு வச்சது அந்த கிழவி. அவளை ரெண்டு போடுமா.
திருட்டு வயல பத்தவளே, போடி.
நல்லா இருக்குல்ல? நாங்க இப்ப சாப்பிட போறோம். மசாலா சில மிச்சமாகி போச்சுல. மா வாங்கிக்கமா. குர்ரா. என்னடா அடுத்தவன் கோழி இல்ல, குடுக்கறதுக்கு மனசு வராது.
குடுக்க மனசு வரலண்ணே.
வாங்கிட்டு போமா.
ஐயோ.
வைத்தியரா இவன், நல்ல தம்பிடா இவன். இந்த தரடா நீ எல்லாம் பைத்தியம் பாப்ப பாடுவா.